இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு பிரதமர் மோடிக்கு முழு ஆதரவு இருக்கிறது என்று அமெரிக்கா மீண்டும் திட்டவட்டமாக கூறியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், தீவிரவாதத்தை ஒடுக்க இந்தியா எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிக்கிறதா? இதன் பின்னணி என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. காஷ்மீரில் கடந்த வாரம் நடைபெற்ற பஹல்காம் தாக்குதல் நாட்டையே உலுக்கியது. சுற்றுலா சென்ற அப்பாவி மக்கள் 26 பேரை தீவிரவாதிகள் சரமாரியாக சுட்டுக் கொன்ற சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் நடவடிக்கைகளிலே இந்தியா இறங்கியிருக்கிறது. இந்திய விமானங்கள் தங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது என பாகிஸ்தான் தடை விதித்த நிலையில் இந்திய வான்பரப்பில் பாகிஸ்தான் விமானங்கள் பறக்கவும் இந்திய அரசு தடை விதித்துள்ளது. இந்த நடைமுறை மே 23ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று இந்தியா தெரிவித்திருக்கிறது. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான தங்களது வான்வெளியை பரஸ்பரம் பயன்படுத்த முடியாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கலாம் என்ற ஒரு பதற்ற நிலை உருவாகி வருகின்ற நிலையில் போரை தடுப்பதற்காக தற்போது அமெரிக்கா களமிறங்கியிருக்கிறது. இதற்காக இந்தியா பாகிஸ்தான் நாட்டு தலைவர்களிடம் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை போனில் தொடர்பு கொண்டு தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தானை கடுமையாக கண்டித்திருக்கிறார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பிடம் அவர் கூறுகையிலே, இந்தியா மேற்கொள்கின்ற அனைத்து விசாரணை நடவடிக்கைகளுக்கும் பாகிஸ்தான் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும், இந்தியாவும் பாகிஸ்தானும் பதற்றங்களை குறைத்து தெற்காசியாவில் அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதில் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ கேட்டுக் கொண்டிருக்கிறார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் போனில் பேசிய ரூபியோ பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மேலும் தீவிரவாதத்தை ஒழிக்க இந்தியா எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவுடைய ஒத்துழைப்பு தொடரும் என்றும் கூறியிருக்கிறார். பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய குற்றவாளிகள், ஆதரவாளர்கள், சதித்திட்டம் தீட்டியவர்கள் அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோடும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். இதை தனது எக்ஸ் தளத்திலும் அவர் பதிவு செய்திருக்கிறார். பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆகியோருடன் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ரூபியோ நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் கூறுகையிலே, பஹல்காமில் நடந்த கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அமைச்சர் ரூபியோ தனது வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார் என்றும், தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் ஒத்துழைக்க அமெரிக்காவினுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினார் என்றும், தெற்காசியாவிலே பதற்றங்களை தணிக்க அமைதி மற்றும் பாதுகாப்பை பேண பாகிஸ்தானுடன் இணைந்து பணியாற்ற இந்தியாவை அறிவுறுத்தியிருக்கிறார் என்றும், பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப்போடு பேசுகையில் இரண்டு நாடுகளிடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க நேரடி தகவல் தொடர்புகளை மீண்டும் தொடங்க அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்ட இந்தியாவுடன் இணைந்து செயல்படவும் வலியுறுத்தியிருக்கிறார். பஹல்காமில் நடந்த இந்த தாக்குதலை கண்டிக்க வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றியும் அவர் தெரிவித்திருக்கிறார். தீவிரவாதிகளுடைய கொடூரமான வன்முறை செயல்களுக்கு அவர்களை பொறுப்பேற்க வைப்பதில், நியாயமற்ற தாக்குதலை பற்றி விசாரிப்பதில் பாகிஸ்தான் அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் தெரிவித்தார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ரூபியோவை தொடர்ந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்சேத்தும் இந்தியாவோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். பீட் ஹெக்சேத் கூறுகையிலே, இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசும்போது பஹல்காம் தாக்குதல் குறித்து கேட்டறிந்த நிலையில் உலகம் முழுவதும் தீவிரவாதத்தை தூண்டிவிட்டு நிலையற்ற ஒரு தன்மைக்கு உள்ளாக்குகின்ற ஒரு மோசமான நாடாக பாகிஸ்தான் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தீவிரவாதத்தை ஒடுக்க இந்தியா எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிக்கும் என்று அறிவித்திருக்கிறார். அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் உட்பட அமெரிக்க நிர்வாகத்தினுடைய முக்கிய பொறுப்புகள் இருக்கின்ற பலரும் இந்தியாவிற்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் மீண்டும் ஒரு தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அந்த தகவல் என்ன என்று பார்த்தால், தீவிரவாதத்தை ஒடுக்க இந்தியா எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிக்கும் என்பதுதான். தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் எழுந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் பதற்றத்தை தணிக்க வேண்டும் என்று அப்போது வலியுறுத்திய நிலையில் தற்போது இந்தியாவுடன் நேரடி பேச்சுவார்த்தையை ஒரு பாகிஸ்தான் நடத்த வேண்டும் என்று பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பிடம் மார்க்கோ ரூபியோ வலியுறுத்தி கூறியிருப்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்காவுடைய பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், இந்தியா பாகிஸ்தான் அதிகாரிகளும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்ற இந்த நிலையில் இரண்டு நாடுகளும் சுமூக தீர்வை காண வேண்டும் என்றும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலே நடைபெறுகின்ற நடவடிக்கைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம் என்றும் தெரிவித்த நிலையிலே டாமி புரூஸ் தீவிரவாதத்தை ஒடுக்க இந்தியா எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிக்கும் என்று தெரிவித்திருப்பதும், இதனையே சில நாட்களுக்கு முன்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியதும் தற்போது இந்தியாவினுடைய பக்கம் அமெரிக்கா இருப்பது குறிப்பிடத்தக்கது.